ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு implantation bleeding இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போ Pregnancy Test எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இம்ப்ளான்டேஷன் அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். இப்போது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன். ஓவுலேஷன் டைமில் உங்களுக்கு வந்து எக்கு வந்து ரப்ச்சர் ஆகி வெளியே வரும் இல்லையா? அந்த எக்கு வந்து ஸ்பெர்ம் கூட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி உங்களோட கர்ப்பப்பையில் பதிகிறது தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இம்ப்ளான்டேஷன் நடக்கிற டைமில் நம்ம உருவான கரு வந்து எண்டோமெட்ரியமில் பதியும் இல்லையா? கர்ப்பப்பையில் பதியும் போது அங்கே இருக்க பிளட் வெசல்ஸை டிஸ்டர்ப் பண்ணும். இதனால் நமக்கு அங்கே இருக்க பிளட்டு வந்து 1 or 2 drops வந்து வெளியே வரும். இது வந்து எப்படி எந்த டைமில் எவ்வளோ நாள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 or 2 days வந்து உங்களுக்கு இருக்கலாம். இது வந்து லைட் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கும். இதை வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே இருக்குமா? இந்த implantation bleeding இருந்தால் தான் நான் ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த implantation bleeding இருக்காது. 15லேருந்து 20-25% பெண்களுக்கு மட்டும்தான் implantation bleeding வந்து அவங்களுக்கு இருக்கும், அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த implantation bleeding இருக்காது. Implantation bleeding இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட தேவையில்லை. நம்ம ப்ரெக்னென்சி கிட்டில் ஹெச்சிஜின்ற ஹார்மோன் வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு வரணும் அப்படின்னா அது எவ்வளோ இருக்கணும்னா 20லேருந்து 25 milli international units per millilitre இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக ஆரம்பிக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோனும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போது டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த implantation bleeding நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். இருந்தாலுமே அப்போ நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நெகட்டிவ் டெஸ்ட் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நெகட்டிவ் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு. ஹெச்சிஜி வந்து 5 ml, அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து டபுள் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து டபுள் ஆகிறதுக்கு அதிகமாகிறதுக்கு நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது 20லேருந்து 25 ml வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் காமிக்கும். ஸோ implantation bleeding பார்த்த உடனே நீங்கள் அடுத்த நாளே டெஸ்ட் பண்ணுறீங்க, அன்றைக்கே டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவ் தான் வரும். ஸோ நீங்கள் implantation bleeding பார்த்துட்டீங்க அப்படின்னாலுமே 1 வீக் வெயிட் பண்ணுறது தான் பெட்டரான ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும், நமக்கு ரிசல்ட் அக்யூரேட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த implantation bleeding எப்போ நடக்கும்? உங்களுக்கு பீரியட் ஆகிறதுக்கு 1 or 2 days முன்னாடி நடக்கலாம், அல்லது உங்களுக்கு பீரியட் டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டில் கூட உங்களுக்கு implantation bleeding நீங்கள் பார்க்கலாம். அதை வந்து ஒரு சிலர் வந்து பீரியட்ஸ் அப்படின்னு கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து லைட்டாக தான் ஸ்பாட்டிங் இருக்குது அப்படின்னா அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருக்கலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் 1 வீக் டைம் கொடுத்து தான் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். உடனே டெஸ்ட் பண்ணக்கூடாது, நெகட்டிவ் தான் வரும்.
உங்களுக்கு வந்து எவ்வளோ இந்த ஹெச்சிஜி லெவல் இருக்கு இல்லையா, அது வந்து யூரினில் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுனா 20லேருந்து 25 மில்லி யூனிட்ஸ். அதே டைமில் பிளட் டெஸ்ட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கிட்டில் நெகட்டிவ் வருது அப்படின்ற டைமில் ஒரு சில டைமில் வந்து உங்களுக்கு டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படின்ற டைமில் பிளட்டில் வந்து நம்ம ஏர்லியாகவே கண்டுபிடிக்க முடியும். பிளட் டெஸ்ட்டில் வந்து 5 மில்லி யூனிட்ஸ்க்கு மேலே இருந்தாவே நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு சில டைமில் டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட்டை ப்ரெஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீங்கள் பிளட் டெஸ்ட்டும் எடுத்து பார்க்கலாம். இது வந்து யூரின் டெஸ்ட்டில் நமக்கு ரிசல்ட் காமிக்கிறதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட்டில் நம்ம வந்து அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரிசர்ச் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களோட ஹெச்சிஜி லெவல் இருக்கு இல்லையா, அது வந்து 9லேருந்து 10 டிபிஓவில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா 10 milli international units per milli litre அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பிளட் டெஸ்ட்டில் 8 டிபிஓ அளவுக்கு வந்து 8 டிபிஓ இந்த டைமில் வந்து டிடெக்ட் பண்ணலாம் கிட்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் ஏர்லியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஏர்லியாகவே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லி. உங்களுக்கு வந்து கிட்டில் நெகட்டிவ் வருது, ஆனால் சிம்டம்ஸ் இருக்குது, பீரியட் வரல அப்படின்ற டைமில் ரேராக தான் பிளட் டெஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும், நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போது உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது, நான் எப்படி வந்து எந்த டைமில் செக் பண்ணுறது, எவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால், இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போஸ் பிசிஓடி இருக்குது, பிசிஓஎஸ் இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்போ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் டைம் கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதிலிருந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் 2-3 வீக்ஸ் கூட நீங்கள் வெயிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஓவுலேஷன் சிம்டம்ஸை வச்சு நீங்கள் ஓவுலேஷன் எப்போ நடக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். ஓவுலேஷன் சிம்டம்ஸ் என்ன, எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தால் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதை வந்து நீங்கள் எப்போ எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்க்குறீங்களோ அது வந்து உங்களோட ஃபெர்டைல் விண்டோ. நீங்கள் எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா அப்போலேருந்து நீங்கள் சேர்ந்துருக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த டைம்லேருந்து நீங்கள் 2-3 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும்? ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து உங்கள் கர்ப்பப்பையில் பதியும் போது இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இம்ப்ளான்டேஷன் விண்டோ அப்படின்றது 6லேருந்து 12 டிபிஓ. காமனாக மோஸ்ட்லி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 டிபிஓக்குள்ளே இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். ஓவுலேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த டைமில் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு 8லேருந்து 10 டிபிஓவில் நடந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு 12 டிபிஓவில் கூட நடக்கலாம். இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் ஹெச்சிஜின்ற ப்ரெக்னன்சி ஹார்மோன் வந்து ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு தடவை டபுள் ஆக ஆரம்பிக்கும். பிகினிங்கில் வந்து ஏர்லி டைமில் இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்ச உடனே வந்து அதோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ டெஸ்ட் பண்ணும்போது நெகட்டிவ் தான் வரும். ஸோ நீங்கள் 1 வீக் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு implantation bleeding இருந்தாலுமே நீங்கள் 1 வீக் வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லை உங்களுக்கு 1 வீக் கழித்து டெஸ்ட் பண்ணும்போது நெகட்டிவ் வருது அப்படின்னா இன்னும் 1 வீக் கூட நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு HCG detect பண்ணக்கூடிய அளவு 20லேருந்து 25 மில்லி யூனிட்ஸ் வந்தால் மட்டும்தான் கிட்டில் டிடெக்ட் பண்ணி காட்டும். உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வருதுன்னா அந்தளவுக்கு இன்னும் HCG வந்து வரல அப்படின்றது அர்த்தம். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Implantation bleeding இருந்தால் அன்றைக்கே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் அதுக்கு வந்து HCG double ஆகிறதுக்கு டைம் கொடுங்க. அப்போ தான் வந்து அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து நம்ம கிட்டில் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.